ஆனால் இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ஃபோர் not seven மூணு நூறு வீல் பேஸு. வண்டி பார்த்திங்கன்னா வித்தவுட்டு வண்டி, வித்தவுட்டு தான், புக்கு புக்கு இல்லை, வித்தவுட்டு வண்டி. பார்த்திங்கன்னா இப்போ சென்டர் டோரு ஆதித்யா கரூர் பாடி, மூணு டயர் ஒரிஜினல் டயரு, எழுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். மூணு டயர் எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு டயர் வந்து ரீபோல்ட்டு ஃபுல் பட்டனு. பார்த்தீங்கன்னா டிவி செட்டு எல்லாமே இருக்குது. வண்டி வந்து அண்டர் பாக்ஸ் பொறுத்தளவுக்கு தெளிவாக ஃபுல் இது வேலை தெளிவாக பார்த்துருக்கு. நீங்கள் ஸ்டேரிங் பாக்ஸ் வேலை பார்த்துருக்கு, ஸ்டேரிங் பாக்ஸ் இன்ட்ராடு கிளச்சு வண்டி தெளிவாக வேலை பார்த்துருக்கு. பார்த்திங்கன்னா பிளாட்ஃபார்மும் இப்போ ரீசனாக தான் வேலை பார்த்தது. ஏன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு ஏழு மாதம் இருக்கும், மேக்ஸிமம் ஒரு எட்டு பத்து மாதம் இருக்கும், அந்த ரேஞ்சு தான் இருக்கும் மேக்ஸிமம். மற்றபடி கிளாத்து மட்டும்தான் கொஞ்சம் கலர் கலரு டல் அடிச்சிருக்கும். மற்றபடி சீட்டு கீட்டு எல்லாமே அப்பிள்சரு எல்லாமே தெளிவாக இருக்கும். மேலே டாப்பு பிளாட்ஃபாரம் பாடி வந்து லைனிங்லாம் தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு பாடி, கரூர் நீ கரூர் ஆதித்யா பாடி. வண்டி ஏதாவது தேவைப்படுச்சுன்னா பார்ட்ஸ் யாராவது இருந்தால் கால் பண்ணுங்கள். ஆனால் வந்து வித்தவுட்டு தானே வண்டி, புக்கு இல்லை, வித்தவுட்.